ஆதாரங்களை தேடி காட்டு பகுதிக்குள் சென்ற காவலர்களுக்கு காத்திருந்த ஷாக். கூடவே வந்து போலீசாருக்கே ஸ்கெட்ச் போட்ட ஆசாமிக்கு காவல்துறையினர் கொடுத்த பதிலடி. சிதம்பரம் அண்ணாமலை நகரில் வியாபாரி நவீன் போலீசாரை தாக்கி தப்பிச் செல்ல முயன்ற போது தற்காப்புக்காக போலீசார் பிடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. கடந்த சில மாதங்களுக்கு முன்பா அண்ணாமலை நகர் காவல்துறையினரால 20 கிலோ போதைப் பொருட்கள் பிடிபட்ட சம்பவத்துல நவீன் என்பவர் முக்கிய குற்றவாளியா தேடப்பட்டு வந்தார். இந்த நிலையில தான் இன்ஸ்பெக்டர் அம்பேத்கர் தலைமையிலான போலீசார் நேற்று ரோந்து பணியில ஈடுபட்டிருந்த போது நவீன் பிடிபட்டிருக்கார். இதனைத் தொடர்ந்து அவரிடம் விசாரணை நடத்திய போலீசார் அவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில சிதம்பரத்தை அடுத்த மாரியப்பா நகர் பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டுள்ள போதைப் பொருட்களை கைப்பற்றுவதற்காக குற்றவாளி நவீனோட போயிருந்திருக்காங்க. அப்போதான் திடீரென அந்த பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கூர்மையான ஆயுதத்தை எடுத்து குற்றவாளி நவீன் காவலர் ஐயப்பன் என்பவரை தாக்கியிருக்காரு. மேலும் தாக்க முற்பட்ட போது காவல்துறை அதிகாரிகள் தற்காப்புக்காக குற்றவாளி நவீனின் கால் முட்டிக்கு கீழே இதனையடுத்து குற்றவாளி நவீனும் காவலர் ஐயப்பனும் சிதம்பரத்தில் உள்ள கடலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில சேர்க்கப்பட்டு சிகிச்சையும் பெற்றுட்டு வராங்க. இந்த நிலையில தான் கடலூர் மாவட்ட SP Jayakumar காயமடைந்த காவலர் ஐயப்பனிடம் நலம் விசாரித்ததோட சம்பவம் நடந்த பகுதிக்கு சென்று முக்கிய ஆதாரங்களை கைப்பற்றிருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் சிதம்பரம் பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்திட்டு வருது.